வணக்கம் நேயர்களே, இது உங்கள் எதிரும் புதிரும் நிகழ்ச்சி. அமெரிக்கா பல்வேறு நாடுகளையும் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிப்பை அதிகரித்துள்ளது. இந்தியாவிற்கு இருபத்தைந்து சதவீத அளவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரியை விதித்துள்ளது. அதுபோலவே சிரியா உட்பட பல்வேறு நாடுகள், பொருளாதாரத்தில் மிக நசிந்திருக்கக்கூடிய நாடுகளுக்கு கூட நாற்பது சதவீத அளவிற்கு வரியை அதிகரித்துள்ளது. இந்த வரி விதிப்பு என்பது இந்தியா மட்டுமல்லாமல் உலக அளவில் ஒரு வர்த்தக போராக பார்க்கப்படுகிறது. இதனுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்கும் என்று பல்வேறு நாடுகளும் கவலை தெரிவித்திருக்கின்றது. இந்தியாவிலும் ஏற்கனவே அமெரிக்காவினுடைய வர்த்தகம் என்பது ஒரு ஒரு மத்திய அளவில் தான் இருக்கிறது. மிக குறைந்த அளவிலும் இல்லை, உயர்ந்த அளவிலும் இல்லை. அதனால பாதிப்புகள் ஒரு அளவிற்கு இருக்கும். சில துறைகளில் வேறு விதமான பாதி ஒரு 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 உகந்த சூழலும் உருவாகும் என்று கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இது எவ்வாறு உலகத்தை தா பாதிக்கும், அதனுடைய தாக்கம் இந்தியாவில் எந்த அளவிற்கு இருக்கும் என்பது குறித்து தான் நாம் இன்று பேச இருக்கிறோம். இது குறித்து பேசுவதற்காக பொருளாதார நிபுணர் திரு கோபால் அவர்கள் நம்ம அரங்கிற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இது போலவே பொருளாதார பேராசிரியர் முத்துராஜா அவர்கள் மதுரையிலிருந்தும், இன்னும் சற்று நேரத்தில் பாஜகவிலிருந்து திரு கனக சபாபதி அவர்களும் இணையம் வாயிலாக இணைகிறார்கள். வரவேற்கிறேன் சார். வணக்கம் கோபால் சார். நேராக உங்ககிட்ட இருந்தே நான் இந்த விவாதத்தை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay sir.
இது அறிவிப்பு வந்து நேற்று முன்தினம் வந்துச்சு. அதாவது நம்ம டயத்துக்கு வந்து நேற்று காலையிலேயே ஒரு ஒரு பெரிய அளவுக்கு பரபரப்பாக இருந்தது. இந்த அறிவிப்பு வெளியே வந்ததுக்கு அப்புறமே உலகம் அளவுமே பெரிய அளவுக்கு பங்குச்சந்தைகள் சரிவை சந்திச்சிருக்கு. பொருளாதார ரீதியாக ஃபிக்கி அது மாதிரி பல்வேறு தொழில் வர்த்தக நிறுவனங்கள் கவலை தெரிவிச்சிருக்கிறது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? முதல்கட்ட பார்வை எப்படி?
ஆ. இது அமெரிக்கா ஃபஸ்ட்டு அந்த டேரிஃப்னா என்னன்னு ஒரு பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு ஒரு பிரீஃபாக சொல்லிடுறேன். இது வந்து ஒரு இறக்குமதி வரி மாதிரி. அமெரிக்கா அவங்க வெளி பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிற எல்லா பொருள்களுக்கும் ஒரு விதமான ஒரு வரி விதிச்சிருந்தாங்க இவ்வளோ நாளாக. அது எல்லாமே ஒரு ரீசனபிள் ரேட்டு தான் இருந்தது. அஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஒரு ஒரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணியிருந்தாங்க.
இப்போ அமெரிக்காவுக்கு ப்ராப்ளம் இப்போ என்னென்னா, அவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டுன்னு அவங்க பண்ணுறது பார்த்தீங்கன்னா இராணுவ தளவாடங்கள் மற்றும் அதை தவிர எரிவாயு, அது மாதிரி ரொம்ப லிமிட்டட் ஐட்டம்ஸ் தான் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டில் வர வருவாய் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்கானமியே வந்து கடனில் தான் ஓடிட்டு இருக்கு. இருபது வருஷத்தில் ரெண்டு டிகேடில் அஞ்சு ட்ரில்லியன் டாலர் இருந்தது, இப்போ முப்பத்தேழு ட்ரில்லியன் டாலர் கடன் இருக்கு அவங்களுக்கு. ஸோ இது வந்து இவங்க இந்த உலக இந்த மிலிட்ரி தளவாடங்கள்லாம் விற்றா தான் அவங்களுக்கு பணம் வரும்னு இருக்கிறதுனால தான் அவங்க வந்து எல்லா எக்கனாமிக்கலி வீக்கலாக இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து ஏதாவது ஒரு போரை உண்டாக்கி இவங்களோட தளவாடங்களை விற்று அதுலேருந்து வர பணத்தை வச்சுட்டு ஒரு மாதிரி அவங்களோட எக்கானமியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, டாலரோட மதிப்பு உலகம் முழுக்க நிறைய இருந்ததுனால அதில் வேற அவங்களுக்கு ஒரு நல்ல இது இருந்தது. அவங்களுக்கு வந்து அந்த எக்கானமியில் வந்து டாலர் பிரிண்டிங்க்கு எந்த விதமான பேக்கப்பும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் கோல்டு ஈக்குவலாக இருந்தது. நம்ம கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா Reserve Bank of India print பண்ணுற ஒரு ஒரு ரூபாய்க்கும் பின்னாடி வந்து அதோட வேல்யூ கோல்டு இருக்கு.
என்ன ரிசர்வ் இருக்கோ ரிசர்வ் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து நாணயத்தை பிரிண்ட் பண்ண முடியும்.
அதனால இப்போ அதனால என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து எக்கானமி ரொம்ப மோசமாக போச்சு. இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் தலைக்கு மேலே போச்சு. இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதில் நம்மளுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஏன் போட்டாங்கன்னா, இப்போ இந்தியா வந்து உலக உலகத்தில் இப்போ இந்த பத்து வருஷத்தில் வந்து எக்கானமி வைஸ் வளர்ந்த விதம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கும். பை நான் பத்தாவது பிளேஸ் பதினொன்றாவது பிளேஸ்ல இருந்தது, இப்போ நம்ம வந்து நாலாவது பிளேஸில் வந்துட்டோம். ஜிடிபி அதை பாட்டுக்கு ஏறிண்டே இருக்கு. எல்லா விதத்துலையும் நம்ம எக்கானமி நல்லா இருக்கிறது வந்து அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. அதனால இப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் முதல்ல இதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் போடல, அவங்க ஏப்ரலில் போட்டது இருபத்தாறு பர்சன்ட்.
இல்ல
அதுக்கு உடனே வந்து நைன்டி டேஸ் போஸ்ட்போன் பண்ணாங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியோட முடிஞ்சது அது. இப்போ இப்போ திருப்பி அனௌன்ஸ் பண்ணி இருபத்தஞ்சு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. இது வந்து திருப்பி இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நடந்த சில பேச்சுவார்த்தைகள், சில சமிக்ஞைகள் இந்தியா கவர்மெண்ட்லேருந்து கொடுத்ததை பார்த்து இப்போ இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் ஏழு வரைக்கும் அதை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இம்ப்ளிமெண்டேஷன் டேட் ஆகஸ்ட் ஏழுன்ட்டாங்க.
ஆமாம்
ஆனா இப்போ இது இந்தியா பேச்சுவார்த்தையில சில மாற்றங்கள் வரலாம் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா ட்ரம்ப் ஒரு விஷயம் சொல்றாரு, என்ன அப்படின்னா, எங்களுக்கு இதே மாதிரி பரஸ்பரமா விதிக்கிற வரி அதிகமா இருக்கு, இந்தியா எங்களுக்கு விதிக்கிற வரி அதிகமா இருக்கு அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் இப்போ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட எக்ஸ்போர்ட் டு யூஎஸ் வந்து ஒரு major portion of our overall export இருக்குது. நம்ம அதை வந்து மறுக்க முடியாது. பத்து பாயிண்ட் ஒரு புள்ளி பர்சன்டேஜ் ஆஃப் ஓவரால் எக்ஸ்போர்ட்ஸ் அமெரிக்காவுக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்ம வந்து அமெரிக்கா சொல்கிறத நம்ம வந்து அதை கலந்து போகவும் முடியாது. இப்போ நம்ம டெஃபினட்டாக நம்மளோட வரிகளை வந்து பார்த்து அவங்க அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுற இதுக்கு கொஞ்சம் வரி கம்மியாக போட்டு ஒரு பேச்சுவார்த்தையில் இந்த ரெண்டுத்தையும் மீட் பண்ணி இதை வந்து சால்வ் பண்ண வேண்டியது தான் நம்மளோட கடமைன்னு நினைக்கிறேன். அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டும். பட் இவங்க அதுக்கும் மேலே போனாங்கன்னா நம்மளுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணணுன்றதையும் யோசிச்சு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒன்று அவங்களோட பேசி இன்னும் கொஞ்சம் அவங்களோட இம்போர்ட் நம்ம நிறைய பண்ணுறோம் இல்லையா, அதை நம்ம நிறைய வாங்கிக்கிறோம். அவங்க மெயினாக அவங்க பண்ணுறது இராணுவ தளவாடங்கள், எரிவாயு, அப்புறம் கோல்டு. இன்னும் நிறைய கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம், எரிவாயு வாங்கிக்கிறோம். இராணுவ தளவாடங்கள் எங்களுக்கே இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் நாங்களே விற்றுன்னு இருக்கோம் வெளியில். அதனால இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கொஞ்சம் கீழே வரணும், நம்ம கொஞ்சம் மேலே போய் அதை கம் நெகோஷியேட் பண்ணி முடிச்சாங்கன்னா நல்லது. இல்லைன்னா நம்ம வேறு வழி பண்ணோம். இந்த பத்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட்ல எக்ஸ்போர்ட்டை வேற கண்ட்ரிக்கு எங்கேயாவது கொடுக்க முடியுமான்னு பார்க்கணும். நம்ம இன்னும் இதை தவிர நம்ம வந்து பதிமூணு கண்ட்ரியோட நம்மளோட ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், புது கண்ட்ரிஸ் உள்ளே கொண்டு வந்துடலாம். இதெல்லாம் பண்ணோன்னா இதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். கனகசபாபதி சார் வணக்கம். கனகசபாபதி சார் வணக்கம். கனகசபாபதி சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார். அமெரிக்கா விதித்துள்ள இந்த இருபத்தஞ்சு சதவீத வரி இது வந்து ஒரு இரண்டு இரண்டு மூன்று மாதங்களாக நாம் பேசப்பட்டு வருகிற விஷயம்தான். அது ட்ரம்ப் வந்து நேற்று சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னா, அவங்க வந்து எங்களுக்கு பரஸ்பரம் வரி விதிக்கிறாங்க அங்கே அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இன்னொன்று வந்து ரெண்டாவது இன்னொரு விஷயம் நம்ம குறிப்பிட்டு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குரூட் ஆயில் வந்து ரஷ்யாலேருந்து இம்போர்ட் பண்றாங்க, இல்லை ரஷ்யாவை நம்பி இந்தியாவுடைய பொருளாதாரம் இருக்குது, அது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல் கட்ட பார்வை என்ன சார்?
அதாவதுங்க, ட்ரம்ப் வந்து இந்த நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் வந்து நம்ம நாடு வந்து அவருடைய அவங்க விரும்புற மாதிரி நாம ஒத்துக்க மறுக்கிறோம். அதுல ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம நாடு வந்து இப்போ ரஷ்யா கிட்ட குறிப்பா உக்ரைன் போருக்கு அப்புறம் நிறைய நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் நம்முடைய ரெக்குயர்மெண்ட் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற ஒண்ணு, அது ரூபாயில வாங்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, நமக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஒரு நட்பு இருக்குது பல வருட காலமாக, அது அவருக்கு கண்ணை உறுத்துகிறது. ஆனா இந்த நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்ததுங்கன்னா, இப்போ நம்ம அவங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன முக்கியமான டிமாண்ட் பண்றதுங்க, ஒரு இரண்டு மூன்று துறைகளை அவர்கள் திறந்து விட சொல்லுகிறார்கள். அவர்களுடைய பொருள்களுக்காக நம்முடைய சந்தையை திறந்து விட சொல்லுகிறார்கள். அது ஒண்ணு விவசாயம் சார்ந்த துறை. இரண்டாவது வந்து இந்த பால் பால் வளம் சம்பந்தப்பட்டது, பால் பாலடை கட்டி போன்ற பொருள்கள், அது சம்பந்தமானது. மூன்றாவது இந்த மரபணு மாற்றம் உணவு சம்பந்தப்பட்டது. இந்த மூன்றுமே நம்ம அரசாங்கம் வந்து நான் நெகோசியபிள், பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுது. ஏன்னா நம்ம நாடு நேத்து கூட வந்து நம்முடைய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் பாராளுமன்றத்துல சொல்லியிருக்காங்க, தேசிய நலன்களை பாதுகாக்கின்ற வகையில் தான் நம்முடைய வர்த்தக ஒப்பந்தங்கள் அனைத்தும் அமையும் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் என்னங்கன்னா, நாமெல்லாம் நம்ம நாட்டுல சாதாரண விவசாயிகள் இருக்கிறோம். இது சுயசார்பான தொழிலாக இங்க இருந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில ஆயிரம் ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அங்க சப்சிடிங்கிறது பல கோடிக்கணக்கில் அவங்களால கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்குதுங்க. ஆக அந்த சந்தையை இவங்க திறந்து விட சொல்றாங்க, நாம திறந்து விட மாட்டோம், திறந்து விடக் கூடாது. இரண்டாவது வந்து அவங்க செய்யறது இந்த பால் சம்பந்தமான பொருள்கள் இங்க இறக்குமதிக்கு அனுமதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அவர்களுக்கு ஏற்றுமதி. அது நாம பண்ண தயார் இல்லை. அதுக்கு நாம காரணம் கூட சொல்லியிருக்கிறோம். நாமெல்லாம் வந்து பால் குடிக்கும் போது பால் சம்பந்தமான பொருள்கள்ல அசைவம் கலந்திருந்தா நாம வந்து அதை ஏத்துக்க தயாரா இல்லை. ஆனா அவங்களுடைய பால் ப பண்ணைகள் எல்லாமே அசைவம் சம்பந்தப்பட்டது, ஆகவே நாம் அதை ஏத்துக்க தயார் இல்லை. ரெண்டாவது இந்த மரபணு மாற்றம் சம்பந்தப்பட்ட உணவுகள், ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்ஸ், அது வந்து இங்க வந்ததுன்னு சொன்னா ஒண்ணு உடல் நலத்துக்கு கேடு, சுகாதாரத்துக்கு, என்விரான்மெண்ட்டுக்கு கேடு. ரெண்டாவது நம்முடைய விவசாயம் தொழில்கள் எல்லாமே பெரு நிறுவனங்களுக்கு போய்விடும். ஆகவே நாம் இந்த மூன்றும் நான் நெகோசியபிள் என்று சொல்லி இருக்கிறோம். ஆகவே நம்மை பொறுத்தவரையில விவசாயத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள், தொழில் முனைவோர்கள், பணியாளர்கள், அதிக வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய துறைகள், இதை வந்து நாம திறந்து விட தயாராக இல்லை. அவங்க வரணும்னு நினைக்கிறாங்க, அது நாம செய்ய மாட்டோம். இப்ப இதனால பாதிப்பு வருமா அப்படின்னு சொன்னா சில துறைகளில தாக்கம் இருக்கும் என்பது ஒண்ணு உண்மைதான். நாம அவங்க கூட ஒரு எண்பத்தி ஏழு பில்லியன் டாலருக்கு இப்ப வந்து வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு நாற்பது பில்லியன் டாலர் சம்பந்தப்பட்டது பார்மாசூட்டிக்கல், இதெல்லாம் வந்து இந்த செமி கண்டக்டர், இந்த முக்கியமான ரெண்டு துறைகள் வந்து ஆல்ரெடி எக்ஸாம்டடுங்க. அப்ப மீதி இருக்கக்கூடிய துறைகள் மேலதான் தாக்கம் வந்து அவர்களுடைய அப்படி வரி போட்டாங்கன்னா இருக்கும். இதுல இப்படியே அவங்க நீடித்து நின்னாங்கன்னா நாம் அதுக்கு தயாராக மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், நம்ம அரசாங்கம் வந்து கடந்த பத்து வருஷங்களாகவே இதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உலக வர்த்தக அமைப்புல போய் நாங்க எங்களுடைய நாட்டினுடைய நலனை பணக்கார நாடுகளுக்காக விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொன்ன நாடுதான் நம்ம நாடு. தொடர்ந்து அது கடைபிடிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நாட்டிற்கு பாதகமாக விளைய விளைவிக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நாம போட மாட்டோம். அதனாலதான் நாம வந்து இப்ப அண்மையில ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால யூகே கூட பெரிய ஒப்பந்தம் போட்டோம். அது வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நம்ம நாட்டுகளுக்கு இடையில. அதற்கு முன்னால ஐக்கிய அரேபிய நாடுகள் கூட நாம போட்டிருக்கிறோம், ஆஸ்திரேலியா கூட போட்டிருக்கிறோம், யூரோப்பியன் ஃப்ரீ ட்ரேட் ஏரியா நாடுகள் கூட போட்டிருக்கிறோம். ஆகவே இனிமேல் வந்து நாடுகளுக்கான ஒப்பந்தங்கள் வந்து இரண்டு நாடுகளுக்கும் பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதுல நம்ம நாட்டினுடைய பலன் பாதுகாக்க வேண்டும் என்பது நமது நாட்டிற்கு முக்கிய அடிப்படையாக இருக்கிறது. ஆகவே இந்த ட்ரம்பினுடைய இது வந்து நாம வந்து பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு தெரியும், வாஜ்பாய் காலத்துல பொக்ரான் அணுகுண்டு வெடிச்ச போது பெரிய தடை போடுவோம்னு சொன்னாங்க. என்னாச்சுங்க? இப்ப நம்ம நாடு மேல வளர்ந்துட்டு போகுது. இப்ப நம்ம ரெண்டு நாட்டினுடைய நிலைமை பார்த்தாலே தெரியுது. நான் அமெரிக்கா வந்து உலகத்திலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய நாடு. நம்முடைய வளர்ச்சி விகிதம் கடந்த பல பத்து வருடங்களாகவே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆறுல இருந்து ஏழு சதவீத வளர்ச்சி. அவங்களது ரெண்டு சதவீதத்துக்கு கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ரெண்டு வருஷத்துக்குமே ஒண்ணு புள்ளி எட்டு சதவீதம் தான் வளர்ச்சி விகிதம்னு கணிச்சிருக்கிறாங்க. ஆக நம்ம வளர்ச்சியில மூணில் ஒரு பாகம் தான். இப்ப நம்ம சேமிப்பு பாத்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல சுமாராக முப்பது முப்பத்தோரு விழுக்காடு இருக்கிறது. அவங்க நாட்டுல சேமிப்பு ஒற்றை விழுக்காடு ஏழு சதவீதம் ஆறு சதவீதம் தான் இருக்குது. ஆகவே அவர்கள் வந்து பொருளாதாரத்துல பெரிய சிரமங்களை ஏற்று சிரமங்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். நம்ம நாடு வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது. இதுல நமக்கு சுயசார்பு தன்மை என்பது நமக்கு அடிப்படையாக இருக்கிறது. அதை நோடித்தான் அதை நோக்கித்தான் மோடி அரசாங்கமானது திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது.
சார்? அதே சமயம் இப்போ ட்ரம்ப் குறுக்கிடுக்கு மன்னிக்கிறேன் சார், அதே விஷயம் ட்ரம்ப் சொல்லும் போது ஒரு விஷயத்த குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு, இந்திய பொருளாதாரம் சரிவு நிலையை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆகவே அப்படி
அதை த இந்தியாவில கூட சில அரசியல் தலைவர்கள் வந்து அதை எதிரொலிச்சிருக்காங்க, இல்ல அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாதிரியான ரியாக்ஷன் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது எதை வச்சு சொல்றாருங்க அவரு? எந்த விதமான அளவீடும் இல்லை. உண்மையில நீங்க சரிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அமெரிக்க பொருளாதாரம். அமெரிக்க பொருளாதாரம் தான் பெரிய வீழ்ச்சியை நம்பிக்கொண்டிருக்கிறது. அவங்க பொருளாதாரமே என்னங்க? ஏற்றுமதியை நம்பிய பொருளாதாரம், வர்த்தகத்தை நம்பிய பொருளாதாரம். நம்ம பொருளாதாரம் மூணுல இரண்டு பகுதிக்கு மேல அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் டொமஸ்டிக் உள்நாடு சார்ந்த பொருளாதாரம். ஆகவே அவர் சொல்றது அது மிக தவறான வார்த்தைகளை உபயோகிச்சிருக்கிறாரு, டெட் எக்கானமின்னு. உண்மையில சொல்ல போனா அவங்க நாட்டுக்கு அதை சொல்ல வேண்டியதுங்க. நீங்க கடந்த பத்து வருஷமா அவங்களுடைய வளர்ச்சி பாருங்க, அவங்களுடைய சேமிப்பு பாருங்க, அவங்க வாங்கிக்கிற கடனை பாருங்க. ஒட்டுமொத்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை விட ஜிடிபி விட அந்த நாட்டினுடைய கடன் மதிப்பு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது சதவீதம் இருக்குதுங்க. அவங்க வந்து நம்மளை பார்த்து போயிட்டு இருக்குது. இங்க சொல்லக்கூடிய சில க தலைவர்கள் வந்து அர்த்தம் இல்லாம சொல்றாங்க. அவங்க வந்து ஒருவேளை பிரதமரை பிடிக்காம இருக்கலாம், ஆளும் கட்சி பிடிக்காம இருக்கலாம், ஆனா தேசத்தை குறை கூட சொல்லாதுங்க. இது அசாத்தியமான வலு வலிமை மிக்க நாடுங்க. இந்த நாட்டுல தொடர்ந்து நீங்கள் வந்து வெள்ளக்கார இருநூறு வருஷமா கொள்ளையடிச்ச பின்னால ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துல இன்னைக்கு உலகத்தினுடைய நான்காவது பெரிய பொருளாதாரமா இருக்கிறோம். எல்லா கணிப்புகளும் சொல்லுது இன்னும் ரெண்டு வருஷத்துல மூணாவது பெரிய பொருளாதாரம். ஆகவே நமது வலிமையான பொருளாதாரம்ங்க. இது வந்து அடிப்படைகள் வலுவாக இருக்கிறது. ஆகவே அவர் சொல்லிய வாதமானது முற்றிலும் தவறானது.
தொடர்ந்து பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம் சார். முத்துராஜா சார் வணக்கம்.
வணக்கம்
சார், ட்ரம்ப்போட இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, நீங்க பல்வேறு தளங்களில் பேசக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல உலகளாவிய லெவலில் அளவுல பொருளாதாரம் எப்படி இருக்கு, அதோடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய நிறைய விவாதங்களை கலந்துட்டு பேசுறீங்க. இப்போ ஈவன் சிரியாவுக்கு கூட ஒரு நாற்பது சதவீத வரி அளவுக்கு வரி அப்படிங்கிறது வந்து ஒரு எல்லாமே ஒரு ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னுடைய கருத்தை பதிவு செய்வதற்கு முன்பு இந்திய பொருளாதார மாணவன் சார்பிலே ட்ரம்ப்பினுடைய கருத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், டாலரைசேஷன் சொல்லுவாங்க, அமெரிக்கனைசேஷன் சொல்லுவாங்க. அமெரிக்க பொருளாதாரம் டாலர் பொருளாதாரம் சார்ந்தது. அந்த டாலர் பொருளாதாரம் எங்கெல்லாம் தொய்வு வருகிறதோ அப்பெல்லாம் மற்ற நாட்டு பொருளாதாரத்தை அவர்கள் அட்டாக் செய்வாங்க. இது ஏறக்குறைய ஒரு என்ன சொல்வது, ஒரு வரி தீவிரவாதம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த கருத்தை நான் பார்க்க விரும்புகிறேன். குறிப்பாக ட்ரம்ப்புடைய பொருளாதார கணிப்பு, குறிப்பாக அவர் இந்திய பொருளாதாரத்தை ஒரு இறந்த பொருளாதாரம் என்று கணிக்கின்ற பொழுது அதற்கான காரணங்களை அவர் கூற கூற மறுக்கிறார். உங்களுக்கு தெரியும், வளர்ச்சி அடைந்த நாடுகளை ஒட்டி வருகின்ற ஐந்து மிக முக்கியமான நாடுகளிலே ஒன்றாக இந்தியா இருக்கிறது. இந்த சூழ் நம்மளுடைய வளர்ச்சியே பல நாடுகளுக்கு எரிச்சலை கொடுக்கும், பல நாடுகளுக்கு அது பயமுறுத்தும், பல நாடுகளுக்கு அது வந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சி மேற்கொள்ள வேண்டிய சூழல், ஒரு ஜெலசின்னு சொல்லுவாங்க நாடுகளுக்கு இடையே. இந்த பார்வையில தான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் ட்ரம்ப் சொல்வது, ட்ரம்ப் எடுத்திருக்க முடிவு சரியா என்றால், அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் அந்த முடிவை தான் எடுப்பார்கள். காரணம், அவர்கள் அந்த பொருளாதாரத்தை, அமெரிக்க பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். ஏற்கனவே நண்பர்கள் சொன்னார்கள், அமெரிக்க பொருளாதாரம் என்பது ஒரு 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 சப்ளை சைடு எக்கனாமிக்ஸ் சொல்லுவாங்க, அதாவது அளிப்பு சார்ந்த பொருளாதாரம். நம்ம பொருளாதாரம் என்பது வந்து ஒரு டிமாண்ட் சைட் பொருளாதாரம், ஒரு ஒரு மக்கள் சார்ந்து, ஒரு கோடிக்கணக்கான மக்கள் சார்ந்து, நுகர்வு சார்ந்த பொருளாதாரம். இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. எங்கேயெல்லாம் சப்ளை சைடு எக்கனாமிக்ஸ், முன்னாடி எல்லாம் அந்த ரீகனாமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. When Reagan Reagan வந்து ஜனாதிபதியாக இருந்த பொழுது அதற்கு ரீகனாமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சப்ளை சைடு எக்கனாமிக்ஸ் என்ன பிரச்சனைனா, அதிகமான வளர்ச்சியை கொடுக்கும், அதே சமயத்திலே பின்னோக்கி செல்கின்ற பொழுது அதிகமான பின்னோக்கிய வளர்ச்சியும் கொடுக்கும். இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அமெரிக்க பொருளாதாரம் இருக்கிறது. இரண்டாவது சூழல், ஏன் ட்ரம்ப் இவ்வளவு கோபமாக சொல்கிறார், இவ்வளவு தாக்குதல் நடத்துகிறார் என்றால், குறிப்பாக சமீபத்திலே இரண்டு மூன்று ஆண்டுகளிலே இந்திய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், இந்தியா என்பது இருமுக வாணிபத்திலிருந்து பன்முக வாணிபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது ரஷ்யாவாக இருக்கலாம், யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருக்கலாம், மற்ற நாடுகளாக இருக்கலாம். இன்னொன்று, நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பிரிக்ஸ் கான்ஃபரன்ஸ் மூலமாக ஒரு டாலருக்கு எதிரான போக்கு, டாலரை ஒழித்து கட்டுவதற்கில்ல, டாலர் டாலர் பயத்திலிருந்து நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சி எடுத்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அமெரிக்காவிலே இந்த பயம் இருக்கிறது. பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் உலகிலே டாலருக்கான மதிப்பு இருக்குமா என்று பயம் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், டாலர் ஒரு நா ஒரு நாட்டின் நாணயத்தின் மதிப்பு அதனுடைய தேவை அளிப்பை பொறுத்து இருக்கிறது. ஏன் அமெரிக்க டாலர் வந்து மிக அதிகமான தேவை இருக்கு, அதிகமான மதிப்பு இருக்கு என்றால், உலகத்தில் இருக்க பெரும்பாலான பேர்கள் அங்கே அமெரிக்காவுக்கு செல்ல விரும்புகிறார்கள், அமெரிக்க பொருட்களை இறக்குமதி செய்ய விரும்புகிறார்கள், அமெரிக்காவோடு தொடர்பு செய்ய விரும்புகிறார்கள். அந்த அடிப்படை தான் உள்நாட்டு பொருளாதாரத்தை வைத்து அமெரிக்க டாலர் மதிப்பு உயரவில்லை. இந்த சூழலில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதார அறிஞர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்வார்கள்.
இதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியாத என்றால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இது ஒரு சோதனை காலம். இந்தியா பல நேரங்களிலே இந்திய பொருளாதாரம் சோதனையிலிருந்து ஒரு சாதனையை நோக்கி சென்றிருக்கிறது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே டாக்டர் மன்மோகன் சிங் எடுத்த முயற்சிகள் ஆகட்டும், அல்லது பத்து ஆண்டுகளுக்கு முந்தையிலிருந்து இன்று வரை எடுக்கக்கூடிய பல்முனை தாக்குதலிலிருந்து நாம் விடுபடுவதாகட்டும், அதை நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. மூன்று முக்கியமான விஷயங்களை நாம் குறிப்பிட வேண்டியிருக்கிறது. இது
சார், அந்த சார் இப்ப நாம செஞ்சு செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற விஷயத்த பாக்குறதுக்கு முன்னாலே கனக சபாபதி சார் ஒரு விஷயத்த சுட்டி காமிச்சாங்க. அதாவது வந்து அமெரிக்கா வைக்கக்கூடிய அந்த வர்த்தக ஒப்பந்த ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையிலையும் ஒரு சிக்கல் நீடிப்பதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நம்முடைய விவசாயம் சார்ந்த இதை லிபரல் பண்ண சொல்றதா இருக்கலாம், இல்ல பால் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து இறக்குமதிக்கு அனுமதி கொடுக்க சொல்றதா இருக்கலாம். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இரண்டு பேருக்கும் ஒப்பந்தம் செய்வதற்கு ஒரு தடையா இருக்க பார்க்கப்படுது. அது இந்தியா மாதிரி ஒரு நாடு இல்ல ஒரு வளர்ந்து வரும் ஒரு நாட்டிற்கு, அதாவது பெரிய மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாட்டிற்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது விவசாயத்தை வந்து லிபரலைஸ் பண்றதோ இல்ல ஒரு பால் சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து அதை அமெரிக்காவுக்கு திறந்து விடுவதோ என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
பெரிய பாதிப்பு வரும். உங்களுக்கெல்லாம் தெரியும், டம்பிங் சொல்லுவாங்க, குவித்தல் முறைன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவிலே தேவையில்லாத பல விஷயங்களை இந்தியாவிலே கொண்டு வந்து கொட்டி விடலாம். அது அவர்களுக்கு பலன் கிடைக்கலாம், ஆனால் நமக்கு பெரிய ஆபத்து. விவசாயத்தில் உங்களுக்கு தெரியும், கோடி கோடியாக சார்ந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிப்பு இருக்கும். இன்றைக்கே விவசாயம் வணிகமயமாக சென்று கொண்டிருக்கின்ற சூழலிலே இந்த மாதிரியான முயற்சிகள் அமெரிக்கா எடுக்கின்ற பொழுது இந்திய பொருளாதாரத்தை, இந்திய விவசாய பொருளாதாரத்தை, இந்திய விவசாயிகளை, இந்திய விவசாய உழைப்பாளர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கிறது. உங்களுக்கு தெரியும், பால் சார்ந்த பொருட்கள், பால் சார்ந்த உற்பத்தி, பால் சார்ந்த பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது அதிலே இந்தியாவிலே பரவலாக்கப்பட்ட பொருளாதாரம். இந்த பரவலாக்கப்பட்ட பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்திய இந்திய அரசாங்கத்துக்கு, இந்திய பொருளாதாரத்துக்கு உண்டு. நீங்கள் அமெரிக்காவிலிருந்தே ஃப்ரீ ட்ரேட், எந்தவித தங்கு தடையின்றி இவைகளை நாம் அனுமதித்தால் இங்கே பரவலாக்கப்பட்ட பொருளாதார அமைப்புகள் சிதைந்துவிடும். இதை சரி செய்வதற்கு ஐம்பது ஆண்டுகள் அல்ல, நூறு ஆண்டுகள் அல்ல பத்தாது. அதனால இந்திய அரசாங்கம் எனக்கு தெரிந்து மிக ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த முயற்சிகள் எடுப்பார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுதொழில்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய நுகர்வோர் கலாச்சாரம், இந்தியாவில் இருக்கக்கூடிய நுகர்வோருடைய உரிமை, இவைகள்லாம் பாதுகாக்கப்படுவதற்கான சில முயற்சிகள் இந்த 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 ஒப்பந்தத்திலே மேற்கொள்ளப்பட பேசப்பட்டிருக்கிறது. கட்டாயம் அரசாங்கம் அதுக்கு வழிவகுக்கும் என்று நம்புகிறேன். விவசாயத்தை, இந்திய வேலைவாய்ப்பை, பெண்கள் சார்ந்த நுகர்வை, இன்னும் சொல்லப்போனால் சிறு குறு தொழில்களை பாதுகாப்பதிலே இவைகள் தான் ஒப்பந்தத்திலே சில முரண்பாடுகள் இருக்கிறது. இதுகளை நாம் அமெரிக்கா சொல் சொல்படி இருந்தோமையானால் நாம் இதுவரைக்கும் பத்து இருபது ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட பொருளாதார மேம்பாடு, பொருளாதார வளர்ச்சி பாதிப்புக்கு உள்ளாகும் என்பதை கட்டாயம் இந்திய அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கத்துக்கு எடுத்துரைக்கும் என்று நம்புகிறேன்.
தொடர்ந்து பேசலாம் சார்.
கோபால் சார் வணக்கம். நம்ம தொடர்ந்து பேசலாம். இப்போ இதற்கு ட்ரம்ப் பேசிய விஷயங்கள், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசிய விஷயங்கள், அது போல அதோடைய உலகில் என்ன ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, இந்தியாவில் என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தோம். நான் கேட்குற கேள்வி, இப்போ இதற்கு இந்தியாவுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு? இப்போ என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிடத்தக்க அளவிற்கு இந்தியாவுடைய இந்தியாவுக்கும் அமெரிக்காவான ஒரு வர்த்தக உறவு வந்து வர்த்தக அளவு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அளவு இருக்கு. இந்தியா போல ஒரு நாட்டிற்கு வந்து அமெரிக்கா ஒரு வளர்ந்த நாடா இருக்கு, அமெரிக்காவோட வர்த்தகம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இப்போ அதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்குதா, இல்ல இந்த இதனால வேறு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இதில் நம்மளுக்கு நம்ம எக்கானமி நீங்கள் சார் சொன்ன மாதிரி இப்போ டென்த்து லெவன்த்து பொசிஷன்ல இருந்தது இப்போ ஃபோர்த்து பொசிஷன் வந்துட்டோம். இப்போ ஒரு one month back I M F fourth வந்தாச்சு.
fourth வந்து ஆமா
நம்மளோட ஓவரால் கோல் வந்து வந்து two thousand thirty six ஒன்னுக்குள்ள third வந்துட போகிறோன்ற மாதிரி, அண்ட் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனில் எக்கனாமிக்கலி டெவலப்டு கண்ட்ரின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறோன்றது தான் அந்த கோலோட நம்ம இப்போ விஷயம் அந்த விஷனோட போயின்னு இருக்கோம்.
ஆமா இப்ப ஆனா இல்ல, இந்தியா வந்து ஒரு வலிமையான பொருளாதாரத்தை கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த எல்லாரும் சொல்றாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்தியாவில இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் இல்ல உற்பத்தி சார்ந்த அமைப்புகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியா வந்து ஏற்றுமதியை பெரிய அளவுக்கு சார்ந்திருக்கு. அந்த ஏற்றுமதியில இந்த அமெரிக்காவினுடைய ஒரு பங்கு இருக்கும்போது அதற்கு ஒரு மாற்று வாய்ப்பு இருக்கும், மாற்று வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயங்களும், மாற்று வாய்ப்புனா என்ன மாதிரியான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
இருக்கு, நான் சொல்கிறேன் சார். இப்போ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பத்து பர்சன்ட்டுக்கு மேலே ஓவரால் எக்ஸ்போர்ட்டில் பத்து பர்சன்ட் மேலே இருக்குது. அது வந்து ஸ்ப்ரெட் ஓவர் வேரியஸ் கமாடிட்டிஸ். நம்ம மெயினாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மசிட்டிக்கல்ஸு, அப்புறம் வந்து ஃபார்மசிட்டிக்கல்ஸ் அண்டு இதுவும் நம்ம பண்ணுறோம். அது இப்போ அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம், electronic equipment, solar air system, அதுக்கப்புறம் வந்து small and auto and auto components. இப்போ இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார்மசிட்டிக்கல்ஸ்லாம் ஓரளவுக்கு பெரிய கம்பெனி. இப்போ நேற்று கூட கவர்மெண்ட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு டேரிஃப் இன்க்ரீஸ்னால பாதிப்படையக்கூடிய அக்ரிகல் விவசாயிகள், அப்புறம் வந்து medium small and tiny entrepreneurs, இவங்கெல்லாம் நிறைய பாதிக்கப்படுவாங்க. அவங்கள நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு எல்லா விதமான வழியும் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு மூணு வழி நம்மளுக்கு இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஒன்று வந்து அவங்களோட நெகோஷியேட் பண்ணி ஒரு ஒரு agreement to reach certain point ஃபார்ட்டிலேருந்து, இது ஒன்று.
பேச்சுவார்த்தை
இது ஃபெயில் ஆச்சுன்னா ரெண்டாவது வந்து we have to good look for other countries to export the whatever products America buying.
என்ன மாதிரி என்ன மாதிரியான நாடுகள் இருக்கு சார் இப்போ இதுக்கான புதிய வாய்ப்புகள் என்ன இருக்கு?
நிறைய இருக்கு. இப்போ நீங்கள் ஆல்ரெடி நம்ம you Europe யூனியனோட பண்ணிட்டு இருக்கோம். அது தவிர வந்து கட்டாரு, அது மாதிரி நிறைய கண்ட்ரிஸு வந்து நம்மளோட அக்ரிமெண்ட் கிடையாது. ஆஸ் ஆஃப் now நம்மளோட ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கிற கண்ட்ரி பதிமூணு தான். இந்த பதிமூணை வந்து பதினஞ்சு இருபதுன்னு ஆக்கினான்னா இப்போ அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற கமோடிட்டிஸ் எல்லாம் அங்கே கொடுக்கலாம். இப்போ இது நம்ம பண்ணோன்னா இதில் ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். மூணாவது வந்து சைனா பண்ண மாதிரி ஒரு பண்ணலான்றது என்னோட அபிப்பிராயம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எக்ஸ்போர்ட் பண்ணுறது நம்ம நிறைய டேரிஃப் போடுறதுனால அந்த ப்ராடக்டை இந்திய லோக்கல் க கன்சியூமருக்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு சப்சிடி மாதிரி கொடுத்தோம் வச்சோம்னா அந்த ப்ராடக்ட்லாம் அவங்க வாங்குவாங்க. இப்போ அவங்க கஸ்டமருக்கும் ஒரு நல்ல ப்ராடக்ட்டு அட் சீப்பர் ப்ரைஸ் கிடைக்கும், அதை ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனிக்கும் நல்ல நல்ல இன்கம் கிடைக்கும். இது ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு மூணு நாலு ஆப்ஷனில் ஏதாவது இன்னொன்று வந்து கம்ப்ளீட்டாக இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி அங்கேருந்து நம்ம கொண்டு வரதுக்கு நம்ம நம்மளும் டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து நம்மகிட்ட இருந்து வாங்குறதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க they don't have anything produce there. அவங்க எல்லாம் விற்கிறதெல்லாம் இராணுவ தளவாடங்கள், இயற்கை வாயு, அதுதான். அதனால நம்மளுக்கு வந்து அது மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கும்போது நம்ம எக்கானமி நல்லா இருக்கு. டெட் எக்கானமின்னு சொல்லியிருக்காரு, அது திருப்பு தான் வருது.
ஓகே சார், ஆமா, ஓகே, தொடர்ந்து பேசலாம் சார். கனகசாமி சார், இப்போ நீங்க அதை நான் இப்போ ஏற்கனவே வச்ச இந்த அவர் கோபால் சார் வச்ச கேள்வியை திரும்ப வைக்கிறேன். இந்தியாவுக்குள்ள வாய்ப்புகள் என்ன ஒண்ணு, அது மாதிரி இன்னொரு வந்து ஒரு ஜியோ பாலிடிக்ஸ்ங்கிற ஒரு விஷயத்துல பார்க்கும்போது அவர் வந்து பாகிஸ்தானுக்கான வரி நம்மளோட குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாகிஸ்தானை புகழ்ந்து பேசுறாரு, பாகிஸ்தான் வந்து ஒரு கச்சா எண்ணெயோட மையமாகும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. அப்ப இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற அந்த உறவை ஒரு ரெண்டு பேருக்கும் உறவு சரியில்லாத சூழல்ல அதை பயன்படுத்திக்கிற அமெரிக்கா நினைக்கிறதா? உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல கண்டிப்பாங்க. அதாவது நீங்க அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பாத்தீங்கன்னா அவருடைய நடவடிக்கைகளே ஒரு நிலையா இல்லை, ஒரு பக் மெச்சூர்டுன்னு சொல்லுவாங்களே அது இல்லை. இப்போ உதாரணமா சில நாடுகளுக்கு முன்னால வரி, சில மாதங்களுக்கு முன்னால சில நாடுகள் மேல வரி போட்டாருங்க, உடனே சில நாட்கள் கழித்து குறைத்தாரு. ஆகவே அவர் வந்து இப்ப நம்ம வந்து அவர்களுடைய நட்பு நாடா இருந்துட்டு வர்றோம், இப்போ வந்து நட்பை மெயின்டைன் பண்ண விரும்புறோம். அது குறித்து நேற்று கூட காமர்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க இந்த இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. ஆனாலும் கூட இந்த விஷயத்துல வந்து அவர் பாகிஸ்தான் இழுக்கிறாரு, பாகிஸ்தான்ல இருந்து நீங்க எண்ணெய் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் தேவையில்லாதுங்க, இதெல்லாம் மிரட்ட முடியாதுங்க நம்ம நாட்டை. நீங்க ஒரு விஷயம் அடிப்படை வரலாறு பார்த்ததுங்கன்னா, இந்த நம்ம மாதிரி நாடுகள் மற்ற கீழே இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் வச்சு இந்த நாடுகள் பணக்கார நாடுகள் அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் சம்பாதிக்க நினைச்சன. அதனால அது ஒரு அது அடிப்படையில் ஏற்பட்டதுதான் இந்த உலக வர்த்தக அமைப்பு. அது தோத்து போச்சுங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே தகராறு, அது அமெரிக்காவே அதை விட்டு போச்சு. இனி வந்து நம்ம மாதிரி நாட்டை வந்து அவங்க ஆக்கிரமிக்க நினைக்கிறார்கள். அதுவும் பாரத நாட்டை வந்து அவங்களால ஆக்கிரமிக்க முடியாது. இது பெரிய வளர்ந்து வரக்கூடிய நாடு, உறுதியான தலைமை இருக்கக்கூடிய நாடு. ஆகவே அதை குறித்து நாம கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஏழு எட்டு வருஷமாவே இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஆகட்டும், வேர்ல்டு பேங்க் ஆகட்டும், ஐக்கிய நாடுகள் சபையாகட்டும், அவங்களுடைய வருஷ வருஷம் ஒவ்வொரு ரிப்போர்ட்டையும் பாருங்க. India is the bright brightest spot அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிச்சம் தரக்கூடிய பகுதி, இருண்ட உலகத்துல வெளிச்சம் தரக்கூடிய பகுதி. இன்னைக்கு உலக பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியில பதினாறு சதவீதம் நம்முடைய பாரத நாடு பங்களித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அது சாதாரணமான நாடு இல்லைங்க. இப்போ அமெரிக்காவே கடந்த மார்ச் மாசம் தொடங்கிங்க பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. அஞ்சு சுற்று பேச்சுவார்த்தை முடிஞ்சாச்சு. ஆறாவது சுற்று ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுல நடக்குது. அமெரிக்காக்காரர் டெல்லி வர போறாங்க. இந்த சமயத்துல அவர் அறிவிக்கிறாருன்னு தெரியலைங்க. அது தோல்வியில் தான் முடியும். நாம மாற்று ஏற்பாடுகளை கண்டிப்பாக செய்து கொள்ள முடியும். நாம என்னென்னலாம் செய்யணும். இப்போ கோபால் சார் சொன்ன மாதிரி பிற நாடுகள் கூட நாம இந்த டபிள்யூடிஓ முடிஞ்சதுக்கு அப்புறமே கடந்த ஒரு ரெண்டு வருடங்களாக இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுகளை போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆகவே நம்ம நாட்டினுடைய நலன் சார்ந்த ஒப்பந்தங்களை நாம் போட முடியும். அதாவது குறுகிய காலத்துல அதனுடைய தாக்கங்கள் சிலது இருந்தாலும் கூட நாம் அதற்காக கவலைப்பட வேண்டியதில்லை. நாம் எந்த காலத்திலையும் நம்முடைய விவசாயம், சிறு தொழில்கள், குறு தொழில்களை நலன்களை விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதில் உறுதியாக நாம் இருக்கிறோம்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி. நன்றி நேயர்களே. அமெரிக்காவினுடைய வரி விதிப்பும் இந்தியாவினுடைய இந்தியாவில் அதில் ஏற்படக்கூடிய விளைவுகளும் இது குறித்தான் நாம் விரிவாக பேசினோம். அரங்கிற்கு வந்திருந்து கருத்துரைத்த மூன்று கருத்துரையாளர்களுக்கும் நன்றி. பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். தொடர்ந்து நமது எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் இது போன்ற பல்வேறு தகவல்களோடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.